ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறை தூதருக்கு ஐந்து அறிவுரைகளை சொன்னார்கள். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளுங்கள், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுவீர்கள் என்ற எண்ணத்தில். யாரை வேண்டுமானாலும் நேசித்துக் கொள்ளுங்கள், ஒரு நாள் எல்லோரும் உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில். எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அதனுடைய கூலியை இறைவன் கொடுத்தே தருவான் என்ற எண்ணத்தில். ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய மதிப்பு இரவு வணக்கத்திலே இருக்கிறது. கடைசியாக இறுதியாக சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியம் என்பது யாரையும் அவன் சாராமல் வாழ்வதில்தான் என்று. மிக முக்கியமானது அது. இந்த உலகத்திலே யார் நமக்கு முக்கியத்துவம் தரவில்லையோ அவர்களுக்கு ஒருபோதும் முக்கியத்துவம் தராதீர்கள். யார் உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கவில்லையோ அவர்களிடத்திலே ஒருபோதும் உங்களுடைய வார்த்தைகளின் நேரத்தை கொடுக்காதீர்கள். உங்களை விட்டு யார் பிரிந்தார்களோ அவர்களுக்காக ஒருபோதும் அழாதீர்கள். இதயம் உங்களுக்காகத்தான் துடிக்கிறது, பார்வை உங்களுக்காகத்தான் விழிக்கிறது. உங்களையும் உங்களுடைய இறைவனையும் மட்டும் சார்ந்து வாழுங்கள்.